திண்டுக்கல் மாவட்டத்தில் பள்ளிப் படிப்பை முடித்த மாணவ, மாணவிகள் உயர்கல்வி பயிலுவதை உறுதி செய்யும் வகையில் அரசு உயர்நிலை, மேல்நிலைப்பள்ளி தலைமையாசிரியர்கள் மற்றும் உயர்கல்வி வழிகாட்டி ஆசிரியர்களுக்கான கலந்துரையாடல் கூட்டம் மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு. சரவணன் அவர்கள் தலைமையில் திண்டுக்கல் எம்எஸ்பி சோலை நாடார் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் பள்ளிகளில் படிப்பை முடித்த அனைத்து மாணவ, மாணவிகளையும் உயர்கல்வி படிப்பில் சேருவதை உறுதி செய்திட அனைவரும் ஒன்றிணைந்து செயலாற்றிட வேண்டும் என மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் பேசினார். திண்டுக்கல் மாவட்டத்தில் விரைவில் நடைபெறவுள்ள கல்லூரி கனவு முகாம்களில் அவரவர் பள்ளிகளைச் சேர்ந்த மாணவ, மாணவிகள் தவறாது கலந்து கொள்வதை உறுதி செய்யப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் திருமதி ப. உஷா மற்றும் துறை அலுவலர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
அப்படிங்கிறது ஒரு விஷயம் கிடையாது. நம்ம மாண்புமிகு தமிழக முதல்வர் எல்லா இடத்துலையுமே குறிப்பிட்டு ரெண்டு நாட்களுக்கு முன்னாடி கூட நீங்க எல்லாரும் பார்த்துருப்பீங்க. சனிக்கிழமை நடந்த ஒரு ஃபங்க்ஷனை கூட மறுபடியும் அடிக்கோடிட்டு கல்வியை பற்றி, அதற்கு முன்னாடியும் சரி எல்லாருமே வந்து எஜுகேஷன் அப்படிங்கிறத வந்து யாருமே படிக்காம பெரிய ஆள் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. பட் ஆனா அவங்க என்ன திறமை, அவங்களுக்கான அவங்க சொல்ற மாதிரி விளையாட்டுல நிறைய பேருக்கு திறமை இருக்கும், சில பேருக்கு படிப்புல இருக்கும், சில பேருக்கு பேச்சு நல்லா அழகா பேசுவாங்க, நல்லா அழகா எழுதுவாங்க. இப்ப நிறைய திறமைகள் வந்து அவங்களுக்கு இல்லாத திறமைகள் இப்ப இருக்கிற ஜெனரேஷன்ஸ்ல நிறைய வந்துட்டு இருக்கு. ஸோ அதனால அதை அது எல்லாத்துக்குமே அடிப்படை இந்த கல்வி அப்படிங்கிறது தான் நம்ம மெயினா சொல்றோம். அதனாலதான் நம்ம இந்த மாதிரி கூட்டங்கள், நான் இங்க ஜாயின் பண்ணதுல இருந்து எனக்கு நான் இவங்க சொன்ன மாதிரி தான் நான் அதிகமா டார்ச்சர் பண்ற ரெண்டு பேர், ஒண்ணு ஹெல்த்ல அவங்க D D health and J D health இருப்பாங்க, ரெண்டாவது உங்க சிஇஓ மேடம். ஏன்னா இது ரெண்டு தான் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் இந்த மாவட்டத்துல ஒரு மாவட்ட ஆட்சியராகவும் சரி, இந்த டிஸ்ட்ரிக்ட்ல ஒரு தேர்ட் பர்சன் ஒரு என்ன சொல்ல ஒரு ஒரு மிரர் இமேஜ்ல நம்ம நாமே பார்க்கும்போது நம்ம முகத்துல என்ன இருக்கு, நம்ம முடி எப்படி இருக்கு, முகம் எப்படி இருக்கு, மூக்கு எப்படி இருக்கு, கண் எப்படி இருக்குன்னு நம்ம பார்த்து நம்மளை தெரிஞ்சுக்கிற மாதிரி தான் இந்த மாவட்டத்துல என்னோட ஒரு ரெண்டு மூணு மாசம் அனாலிசிஸ்ல எஜுகேஷன் சிஸ்டம் அப்படிங்கிறது நம்ம இவ்வளவு பேர் பெரிய முன்னெடுப்புகளை எடுத்தாலுமே கூட இன்னும் சமூகத்திலையும் சரி அவங்கள ஒரு நல்ல சமூகத்துல ஒரு நல்ல மாணவனாகவும் சரி ஒரு நல்ல குடிமகனாகவும் மாத்துறது எந்த அளவுக்கு முக்கியமோ அதற்கு இணையான அளவுக்கு நல்ல படிக்கக்கூடிய நல்ல பொட்டன்ஷியல் இருக்கிற மாணவர்களை ஏதாவது ஒரு தொழிற்கல்விக்காக இருக்கட்டும், நல்ல யூனிவர்சிட்டிஸ்க்காக இருக்கட்டும் அனுப்பணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய முக்கியமான ஒரு எய்மா இருக்கு.
முக்கியத்துவம் வாய்ந்தது. அடுத்த ஆண்டு துவக்கத்திற்காகவும் இந்த ஆண்டு முடிவுற்ற பன்னிரெண்டாம் பன்னிரெண்டாம் ஆண்டு தேர்வில் தேர்ச்சி பெற்ற மாணவர்கள் மற்றும் தேர்ச்சி பெறாத மாணவர்கள், பள்ளிக்கே வராத மாணவர்கள் அனைவரையும் ஒருங்கிணைத்து நம் மாவட்டத்தில் உயர்கல்விக்கு அனைத்து மாணவர்களையும் அழைத்து செல்லக்கூடிய மிக முக்கியமான நம்முடைய.